Audio Jungle.
பெற்றோர்களே, பெரியோர்களே, ஆசான்களே, எங்களை வழிநடத்துபவர்களே, இன்று எம் எல்லோருக்கும் மகிழ்ச்சி நிறைந்த பொன்னாள். உலகம் முழுவதும் என்னை போன்ற சிறுவர்கள், வயோதிபர்கள் தங்கள் பெருவிழாவை குதூகலமாக கொண்டாடுகிறார்கள். திரு அவையும் இன்று குழந்தை இயேசுவின் புனித தெரேசாவின் பெருவிழாவையும் இணைந்து கொண்டாடி மகிழ்கின்றது. இந்த பெரும் மகிழ்ச்சி நிறைந்த நாளிலே நாமும் எம் பேசாலை பள்ளியிலே இவ்விழாவை பங்கு சமூகமாகவும் ஒரே குடும்பமாகவும் கொண்டாடுவது மிகவும் பொருத்தமானதொன்றாகும். குழந்தை உள்ளம் கொண்டோரே பிறரிற்கு மிக முக்கியமென இயேசு எமக்கு அழகாக சொல்கிறார். மூத்தோர் எங்கள் முத்துக்கள், முதியோர் எங்கள் சொத்துக்கள். எமது ஊரிலும் வீட்டிலும் எம்மோடும் எத்தனையோ முதியவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். அவர்களை நாம் அன்பு செய்து மரியாதை கொடுத்து பராமரித்து வர வேண்டும். அப்பொழுதுதான் ஆண்டவர் எம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். குழந்தைகளாக சிறுவர்களாக வாழும் நாம் குழந்தை இயேசு புனித தெரேசாவின் ஏழ்மை, தாழ்ச்சி, பொறுமை, அன்பு, மற்றவர்களை பராமரிக்கும் மனநிலை என்பவற்றை எம் வாழ்விலும் நிறைவாக கடைபிடித்து இறையரசை நமதாக்கிக் கொள்ள நல்ல உள்ளம் படைத்தவர்களாக வாழ்வோம்.
சிறுவர்கள், குழந்தைகள் ஆகிய நாமும் நம் சக சிறுவர்களையும் குழந்தைகளையும் அன்பு செய்து வாழுவோம். நமது அம்மா, அப்பா, சகோதரர்கள், பெற்றவர்கள் மத்தியில் அன்பு உள்ளவர்களாகவும் கீழ்ப்படிகின்றவர்களாகவும் இயேசு கிறிஸ்துவைப் போல ஞானத்திலும் அறிவிலும் முதிர்ந்து கடவுளுக்கும் மனிதருக்கும் ஏற்ற நல்ல உள்ளம் கொண்டவர்களாக வாழ இத்திருப்பலியில் பயபக்தியாக இறைஞ்சி மன்றாடுவோம்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. கிறிஸ்து இயேசுவிலே அருமையானவர்களே, அருமையான சிறுவர்களே, குழந்தைகளே, பெரியவர்களே, ஆசிரியர்களே, அக்டோபர் மாதம் முதலாம் நாள் கன்னிகையும் மறை வல்லுநருமாகிய குழந்தை இயேசுவின் புனித தெரேசாவை தாய் திரு அவை நினைக்கின்றாள். சின்ன சின்ன காரியங்களை பெரிய மனசோடு செய்தவள்தான் இந்த புனிதை. இவருடைய பரிந்துரை நமக்கும் நம்முடைய குழந்தைகளுக்கும் சிறுவர்களுக்கும் ஏன் நம்முடைய மூத்தோருக்கும் நமக்கும் நிறைவாக கிடைக்க இப்பலியில் மன்றாடிக் கொள்வோமாக. பேசாலை சென்.மேரீஸ் ஆரம்ப பாடசாலைகள் இந்த திருப்பலியிலே இணைந்து கொள்ளுகின்றார்கள். இந்த பாடசாலை சமூகங்களை, பாலர் பாடசாலைகளை ஆண்டவர் ஆசீர்வதிக்கவும், இந்த இடங்களிலே இந்த குழந்தைகள் சிறுவர்கள் நல்ல உருவாக்கம் பெற வேண்டும் என்றும், உருவாகுகின்ற அதிபர்கள் ஆசிரியர்களை ஆண்டவர் தாமே சரியான வழியில் வழிநடத்த வேண்டும் என்றும் இப்பலிக்கூடாக மன்றாடிக் கொள்வோம். திருப்பலி ஒப்புக்கொடு.
Bye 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 bye.
உலக சிறுவர் தினத்தை முன்னிட்டு நான் சென்.மேரீஸ் பாடசாலையினுடைய சிறுவர்கள் இப்போது எமது ஆலய வளாகத்திலிருந்து ஊர்வலமாக நடந்து சிவப்பு, பச்சை, மஞ்சள் வண்ணங்களில் உடைகளை தரித்து இங்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது அவர்களினால் சில ஸ்லோகங்கள், சில கருத்துக்கள், சிறுவர்கள் தினம் தொடர்பான கருத்துக்கள் இப்போது உங்கள் முன் முன்வைக்கப்பட இருக்கின்றது.
சாதனைகளை உருவாக்கும் கருவிகள். எங்கள் நாடு எங்கள் கைகளில். எந்த ஒரு சமூகத்தின் எதிர்கால நலனுக்கும் சிறுவர்களின் ஆரோக்கியமான வளர்ச்சி மிக முக்கியம். உலகை வழிநடத்த அன்பால் போசியுங்கள்.
Audio Jungle.